முக்கிய செய்தி, R S S அணிவகுப்புக்கு அனுமதி கோரிய மனுவை காவல்துறை நேரடியாக நிராகரிப்பது என்ன நியாயம் என R S S தரப்பிலிருந்து கேள்வியானது எழுப்பப்பட்டிருக்கின்றது. R S S அணிவகுப்புக்கு அனுமதி கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் நேரடியாக மனுவை நிராகரிப்பது என்ன நியாயம் என கேள்வியை எழுப்பியிருக்கின்றது. முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அனுமதி கோரி மனு அளித்தவரிடமே தேவையான தகவல்களை காவல்துறை பெற்றுக் கொள்ளலாமே எனவும் நீதிபதி ஜெயச்சந்திரன் இந்த வழக்கு விசாரணையின் பொழுது தெரிவித்திருக்கிறார். R S S அணிவகுப்புக்கு அனுமதி கோரிய மனுவை காவல்துறை நேரடியாக நிராகரிப்பது என்ன நியாயம் என நீதிமன்றம் கேள்வியை எழுப்பியிருக்கின்றது. மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது தலைமை செய்தியாளர் விக்னேஷ். விக்னேஷ், இந்த வழக்கு தொடர்பாக நீதிமன்றம் தெரிவித்திருக்கும் விவரங்கள் என்னவாக இருக்கின்றன, பதிவு பண்ணுங்க.
தமிழகம் முழுவதும் R S S ஊர்வலம் நடத்த அனுமதி கோரிய வழக்கு விசாரணை தற்போது சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. R S S ஊர்வலம் நடத்த அனுமதி வழங்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டதை சுட்டிக்காட்டி R S S தரப்பு வழக்கறிஞர் மூத்த வழக்கறிஞர் ராஜகோபாலன் தன்னுடைய வாதத்தை தொடர்ந்து முன்வைத்துக் கொண்டிருக்கிறார். உச்சநீதிமன்ற உத்தரவு இருந்தாலும் ஒவ்வொரு வருடமும் இதுபோல அனுமதி கேட்கும் போதெல்லாம் தமிழக காவல்துறை அனுமதி மறுப்பதாகவும் நேற்று இரவு அனுமதி கோரிய மனுவை காவல்துறை நிராகரித்திருப்பதையும் சுட்டிக்காட்டி R S S வழக்கறிஞர் ராஜகோபாலன் தன்னுடைய வழங்க வாதங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் பங்கேற்பார்கள், யார் யார் நடத்துகிறார்கள் என்ற விவரங்கள் இல்லை என்ற காரணங்களை கூறி R S S ஊர்வலத்திற்கு அனுமதி வழங்குவதில்லை என்ற ஒரு வாதங்களையும் முன்வைத்திருக்கிறார். அதற்கு எதிர்த்தரப்பாக இருக்கக்கூடிய காவல்துறை தரப்பிலும் பல்வேறு வாதங்கள் தொடர்ந்து முன்வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அனுமதி வழங்கக்கூடாது என்பதில் எந்த விதமான உள்நோக்கமும் இல்லை எனவும், கடந்த முறை தமிழகத்தில் நாற்பத்தி மூன்று இடங்களில் ஊர்வலம் நடத்தப்பட்டதாகவும் இந்த முறை ஐம்பத்தி எட்டு இடங்களில் ஊர்வலம் நடத்துவதற்கான அனுமதியை R S S கோரி இருப்பதாகவும் காவல்துறை தரப்பு தன்னுடைய வாதங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிறது. உச்ச நீதிமன்றம் உயர்நீதிமன்றம் உத்தரவில் விதித்த நிபந்தனைகளையும் கருத்தில் கொள்ள வேண்டும் எனவும் காவல்துறை தன்னுடைய தரப்பு வாதங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிறது. இந்தியாவினுடைய அனைத்து மாநிலங்களிலும் R S S ஊர்வலம் நடத்தப்படுவதாகவும், ஆனால் தமிழ்நாட்டில் மட்டுமே ஒவ்வொரு ஆண்டும் இது போன்ற அனுமதி மறுக்கப்படுவதாக R S S தரப்பு வழக்கறிஞர் வழக்கறிஞர் கார்த்திகேயனும் தன்னுடைய வாதங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார். எவ்வளவு பேர் ஊர்வலத்தில் பங்கேற்பார்கள், எங்கு தொடங்கி எங்கு ஊர்வலம் முடியும், பொறுப்பு யார் என்ற தகவல்களை R S S ஊர்வலம் அனுமதி கோரிய மனுவில் இல்லை என்ற ஒரு விளக்கத்தையும் காவல்துறை தற்போது தனது தரப்பு வாதங்களாக முன்வைத்துக் கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் இது போன்ற விவர விவரங்கள் இல்லாத காரணத்தினால் பாதுகாப்பு வழங்குவதில் குழப்பம் ஏற்பட வாய்ப்பு இருப்பதாகவும் காவல்துறை தன்னுடைய தரப்பு விளக்கங்களை அளித்துக் கொண்டிருக்கிறது. அனுமதி கோரி மனு அளித்தவரிடமே அந்த தகவலை காவல்துறையே பெற்றுக் கொள்ளலாமே என்ற ஒரு கேள்வியை நீதிபதி ஜெயச்சந்திரன் காவல்துறையிடம் ஏற்று கேட்டிருக்கிறார். குறிப்பாக சென்னையினுடைய சில இடங்களில் மெட்ரோ பணிகள் நடப்பதால் சில விண்ணப்பங்களுக்கு அனுமதி அளிக்கப்படவில்லை எனவும் காவல்துறை தரப்பினுடைய விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. R S S ஊர்வலத்திற்கு அனுமதி கோரிய மனுவை நேரடியாக நிராகரிப்பது என்ன நியாயம் என்ற ஒரு கேள்வியையும் நீதிபதி எழுப்பியிருக்கிறார். குறிப்பாக R S S ஊர்வலத்திற்கு அனுமதி மறுத்த காவல்துறையினுடைய நடவடிக்கையை அடுக்கடுக்கான கேள்விகள் மூலமாக நீதிபதி எழுப்பிக் கொண்டிருக்கிறார். மனுவில் தகவல் இல்லை என்றால் மனு அளித்த நபரை வரவழைத்து என்ன பிரச்சனைகள் உள்ளது என்பதை ஏன் காவல்துறை விளக்கவில்லை என்ற ஒரு கேள்வியும் நீதிபதி எழுப்பியிருக்கிறார். நீதிபதியினுடைய அடுக்கடுக்கான கேள்விகள் தற்போது எழ தொடங்கியிருக்கின்றன. குறிப்பாக இந்த ஊர்வலத்தை பொறுத்தவரையில் அனுமதி கோரி மனு அளித்தவரிடமே அந்த தகவலை காவல்துறை பெற்றுக் கொள்ளவில்லை என்ற ஒரு கேள்வியும் எழுப்பியிருக்கிறார். R S S ஊர்வலத்திற்கு அனுமதி கோரிய மனுவை நேரடியாக நிராகரிப்பது என்ன நியாயம் என்பதையும் நீதிபதி தற்போது கேள்வியாக எழுப்பியிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.